அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்திய இராணுவத்தினுடைய நடவடிக்கையை பார்த்து பாகிஸ்தான் அப்படியே மிரண்டு தெரிச்சு ஓடுது. என்ன செய்வோம் அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் நம்மளும் ஒரு பதட்டத்தை உருவாக்கிட்டோமோ அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பாகிஸ்தான் வந்து இருக்கிறாங்க. பஹல்காம்ங்கிற இடத்துல 26 சுற்றுலா பயணிகளை படுகொலை செய்த தீவிரவாதிகளுக்கு எப்படியாவது பழி தீர்க்கும் விதமாக தான் இந்தியா என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம் 9 இடங்களில் வந்து தாக்குதல் நடத்தி தரமட்டமாக்குனாங்க. தீவிரவாதிகளையும் பாகிஸ்தானையும் பிரித்து பார்க்கவே முடியாது. இருவருமே பார்த்தீங்கன்னா நகமும் சதையும் போல தான் இருப்பாங்க. தீவிரவாதிகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னு சொல்கிற பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க தெரியுமா? தீவிரவாதிகள் முகாம் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி அவங்கள தரமட்டமாக்கி அங்கே அந்த அந்த இயக்கத்தினுடைய தலைவருடைய உறவினர்கள் வந்து இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போனவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு பாகிஸ்தான் இராணுவத்தினர் வந்து வர்றாங்க. அப்போ தீவிரவாதிகளுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பது வேற யாருமே கிடையாது, பாகிஸ்தான் தான். இப்போ பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பொய் புரட்டுகள் எல்லாமே பேசி பாகிஸ்தான் மக்களை அவங்க நம்ப வைக்கிறாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்திட்டோம், இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. ஆனால் இந்திய இராணுவம் வந்து சரியான ஒரு பதிலடியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிற இடத்துல இருந்தே பாகிஸ்தானை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் தாக்குதலை வந்து நடத்துகிறாங்க. பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன பண்ணுறாங்க, அப்பாவி பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்திய இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்களா, இப்போ பாக் இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய இராணுவ நிலைகள் மீது பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துனாங்க. அந்த தாக்குதலை வந்து இந்தியா வந்து முறியடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து நம்ம உபகரணங்களை வச்சுருக்கோம், இராணுவ பலத்தோடு இருக்கிறோம், அந்த அளவுக்கு டெக்னாலஜியோடு தான் நம்ம வந்து இருக்கிறோம். பாகிஸ்தான் மாதிரி கிடையாது. உலக நாடுகளில் போய் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்தியாவுக்கு வந்து கிடையாது. இன்னைக்கு மதியம் வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்தது. அந்த கூட்டத்தில் ராஜ்நாத் சிங் வந்து சொல்கிறாங்க, 100 பேருக்கு மேலே வந்து தீவிரவாதிகள் வந்து கொல்லப்பட்டாங்க, இது வந்து பஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு பழிக்கு பழி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. இதில் உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, கார்கே மற்றும் பல எல்லா எதிர்கட்சிக்காரர்களுமே வந்து இருந்து இந்த இராணுவ நடவடிக்கையை வந்து நம்ம வந்து சொல்லி ஆகணும்ல. ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறோம், தீவிரவாதிகளை அழிக்கிறோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் அது நம்ம வந்து சாத்தியம். இப்போ பாகிஸ்தானை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கும் பாகிஸ்தான் மக்களுக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குது. அந்த இராணுவத்துக்குள்ளேயே வந்து பிரச்சனைகள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவை பொறுத்தளவில் இன்னைக்கு நம்ம ஒரு இராணுவ நடவடிக்கையை வந்து துவங்கியிருக்கோம் அப்படின்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஆதரவு கொடுக்குறோம். இப்போ பாகிஸ்தான் வந்து பொய் புரட்டுகளை எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இந்தியா மீது இத்தனை தாக்குதல் நடத்தியிருக்கோம், இத்தனை பேர் உயிரிழந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஆனால் இந்தியா வந்து தீவிரவாதிகள் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தின அந்த 9 இடங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. அப்பாவி மக்களை குறிவைத்து தான் பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் இந்தியா எதுக்கும் வந்து சளைச்சது கிடையாது. நீ மோதுனா நான் அடிப்பேன், நீ அடித்தா நான் திருப்பி அடிப்பேன், அந்த அடியை வாங்கக்கூடிய சக்தி உன்கிட்ட இருந்தால் நீ என்கிட்ட மோது அப்படிங்கிற நிலைமைக்குள்ள தான் இந்தியா வந்து இருக்கிறாங்க. எதையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். போர் பதட்டத்தை வந்து அதிகரிச்சிங்கன்னா மீண்டும் ஒரு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வர பேசியிருக்கிறார். பகல்காம்ங்கிற இடத்துல வந்து ஒரு அப்பாவி மக்களை ஒரு சுற்றுலாவுக்காக வந்தவங்களை வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த தீவிரவாதிகளை வந்து இந்தியா வந்து கடுமையான முறையில் வந்து தாக்குதல் நடத்தி அவங்க வந்து பழிக்கு பழி தீர்த்து இருக்கிறாங்க. ஆனால் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து அங்கேயே தங்க வச்சது பாகிஸ்தான் தான். தீவிரவாதிகளுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு சண்டையாக இருக்கிற பட்சத்தில் பாகிஸ்தான் ஏன் போர் தொடுப்பதற்கு மும்முரமாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா தீவிரவாதிகளே இங்கே அறவே கிடையாதுன்னு சொல்கிற பாகிஸ்தான் எப்படி வந்து ஒரு தீவிரவாத அமைப்புகள் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே இருக்க முடியும்? அப்போ இந்தியா வந்து அவங்க மீது தாக்குதல் நடத்த முடியும். அப்போ தீவிரவாதிகள் இருக்க கண்டு தானே இந்தியா வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. எங்கள் நாட்டில் தீவிரவாதிகளே இல்லைன்னு சொன்ன பாகிஸ்தான் வந்து பொய் தானே வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு எல்லைகள்லையுமே வந்து இந்தியா சரியான ஒரு பலத்தோடு வந்து இருக்கிறாங்க. நீ எங்கே சுற்றி வந்தாலும் சரிதான், நீ ஒரே முடிவில் வந்து இந்தியா இருக்கிறாங்க. நாங்கள் வந்து போர் பதட்டத்தை உருவாக்க மாட்டோம். பாகிஸ்தான் வந்து போர் பதட்டத்தை உருவாக்குனீங்க அப்படின்னா சரியான பதிலடியை கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்க இராணுவ பலமே வேறங்க. உலக நாடுகளில் இராணுவ பலத்தில் வந்து 4வது இடத்துல இருக்கக்கூடியது இந்தியா. ஜனநாயகத்தோடு மக்களாட்சி முறையில் நடந்துகிட்டு இருக்க இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு பிளவை ஏற்படுத்தி விட்டு இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து சீர்குலைக்கிற வகையில் இருக்கிற தீவிரவாதிகளை இந்தியா சும்மா விடுமா? வேடிக்கை பார்த்துட்டா இருக்கும். 2019 புல்வாமா தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. ஏப்ரல் 22 பகல்காம்ங்கிற இடத்துல வந்து சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. தாக்குதல் நடத்திட்டு இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி பொறுப்பேற்றுக் கொண்ட தீவிரவாதிகளை இந்தியா சும்மா விடுமா? இந்தியா வச்சு செஞ்சிருக்குல்ல. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னாலே பாகிஸ்தான் ராணுவம் நடுநடுங்குதாமா. அங்கே எல்லாம் பாகிஸ்தானை பொறுத்தளவில் வாய் பேச்சு தாங்க, வாய் பேச்சில் தாங்க வீரநடி. நான் உங்களை அப்படி போட்டுருவோம் இப்படி போட்டுருவோம், எங்கள்கிட்ட இத்தனை அணுகுண்டு இருக்குது, நாங்கள் நியூக்ளியர் ஃபார்ம் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து சாச்சிருவோமாக்கோம் வச்சிருவோமாக்கோம் அப்படிலாம் சொல்லி பார்த்தாங்க. போய் என்ன பண்ண முடியும்? இது சைனாட்ட போய் நீங்கள் வந்து இப்போ அந்த இராணுவ தளவாடங்களை தான் வாங்க முடியுமே தவிர மற்றபடி என்ன பண்ண முடியும்? சைனாவிட்ட இருக்கு வாங்கக்கூடிய அந்த இராணுவ தளவாடங்கள்லாம் வந்து இன்றைக்கி புஸ்வானமாக போயிட்டு இருக்கு. இங்கே இந்திய இராணுவம் சும்மா விடலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவம் வந்து சும்மா விடலை. இங்கேருந்து நீ என்ன பண்ணாலும் பண்ண, நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தீவிரவாதிகளுடைய அமைப்பினுடைய உறவினர்கள் இறந்து அவங்களுடைய இறுதிச் சடங்குக்கு பாகிஸ்தானுடைய இராணுவம் கலந்துக்கிறது அப்படின்னா பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்குது, தீவிரவாதத்தை வளர்க்குது. அப்படி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை அழிக்க வேண்டியது இந்தியாவினுடைய கடமை.
உண்மையிலேயே உலக நாடுகளே இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா எடுத்திருக்க முடிவுக்கு நாங்கள் வந்து முழு ஆதரவு வந்து நாங்கள் கொடுக்குறோம். தீவிரவாதிகள் வந்து உங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அந்த எதிர்த்தாக்குதல் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. எல்லா நாடுகளுமே, அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே, ஆயுத பலத்தோடு இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே, வடகொரியா, இப்போ எல்லா நாடுகளும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு யார்? அவர் சீனா வந்து நடுநிலையோடு உட்காந்துக்கிட்டு எப்படியாவது வியாபாரமானா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சீனா வந்து இருக்குது. அங்கே இருக்க துருக்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே வந்து ஆப்கானிஸ்தான் வந்து எதுக்குது, பாகிஸ்தானை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து எதுக்குது. இப்போ எல்லா நாடுகள்கிட்டையும் வந்து பகை உணர்வோடு இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு எந்த நாடு வந்து உதவி செய்யும்? இராணுவ உதவி செய்யுமா? இந்த போர் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வந்தால் பாகிஸ்தான்ங்கிற நாடு வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கல் ஏற்படும். அந்த சிக்கலில் வந்து அங்கே மக்கள் வந்து ஒருவேளை சோத்துக்கு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். ஏன்னா அந்த நாடே வந்து திவாலாகி போகிறது தான் கிடக்கு. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய, உலக வங்கியில் இருக்கக்கூடிய வாங்குகிற கடனை பூரா வாங்கியாச்சு. அந்த நாட்டில் வலிமையான ஒரு ஜனநாயகம் வந்து அங்கே ஆட்சி செய்யலை. அங்கே ஆட்சி செய்கிறது பூரா தீவிரவாதிகளோட சப்போர்ட்டோடு ஒரு இராணுவம் தான் ஆட்சி செஞ்சுட்டே இருக்குது. யாரும் மக்களாட்சியை முழுசாக 5 வருஷம் நிறைவடைந்ததா இதுவரையிலையும் நம்ம கேள்விப்படலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாகிஸ்தான் வந்து இந்த பதற்றத்தை தணிக்கிறதுக்கு பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை, நாங்கள் இந்தியாவை எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா பாகிஸ்தான் சுக்குநூறாக போயிடும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.